தந்தை ஊடகம் நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இன்று நமது அரங்கிற்கு திருமிகு புஷ்பாகரன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். கிறித்தவர்களை ஒன்றிணைக்க வேண்டும், கிறித்தவர்களுக்கு அதிகாரம் வேண்டும், உரிமை வேண்டும் என்ற பல்வேறுபட்ட கோணங்களிலே கிறித்தவர்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிற ஒரு பெருந்தகை. அவரோடு நாம் பேசுவோம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். யுனைடெட் கிறிஸ்டியன் வெல்ஃபேர் சொசைட்டியின் சார்பாக ஐயா அவர்களுக்கும் இந்த தந்தை தொலைக்காட்சிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
திருச்சபைகள் இப்போ எவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்றன? அதற்கென்று ஒரு சட்டம் இருக்கிறதா? அந்த சட்டத்திற்கு உட்பட்டு நடக்கிறதா, இல்லை எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி தான். திருச்சபைக்கு எந்த சட்டமும் இது வரைக்கும் கிடையாது. கிறிஸ்தவர்களுக்கும் இன்னும் சட்டம் இல்லை. திருச்சபை ஊழியக்காரனுக்கும் சட்டம் இல்லை. இப்போ இருக்கிற சட்டம் எல்லாமே அவங்கவுங்களே ஏற்படுத்திக்கிறது தான். ஒரு சொசைட்டி அமைச்சிக்கிறாங்க. இப்போ கேத்தலிக்கு, சிஎஸ்ஐ, லுத்தரன் இந்த மாதிரி இண்டிபெண்ட் சர்ச்சையும் அவங்களே ஒவ்வொரு அமைப்பை ஏற்படுத்திக்கிறாங்க. அவங்களே சொசைட்டி ஆக்டுக்குள்ளே ஒவ்வொரு சட்டத்தை ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அவங்களே பதவியை போட்டுக்கிறாங்களே. அவங்களே பதவிக்கு ஏற்ற மாதிரி சில நாமினிலாம் அவங்கவுங்க பண்ணிக்கிறாங்க. மற்றபடி கிறிஸ்டினுக்காக எந்த சட்டமும் இல்லை. திருச்சபைக்கான சட்டமும் இல்லை, போதகர்களுக்கான சட்டமும் இது வரைக்கும் இல்லை.
பொதுவாக சட்டங்கள் வந்து நடைமுறை வாழ்க்கையில் ஏதாவது சிக்கல் வரும், அதை தீர்ப்பதற்கு ஒரு சட்டம், ஒரு அறம் தேவைப்படும், அதை சட்டமாக்குவாங்க. அப்படி கிறித்தவர்களும் கூட அதை தானே அப்படி தானே பின்பற்றுறாங்க.
அதாவது இந்துக்களுக்கு சட்டம் இருக்குது, முஸ்லீம்ஸ் எல்லாம் ஒன்று சேர்றாங்க, சட்டம் இருக்குது. ஆனால் கிறிஸ்டியானிட்டி இன்றைக்கி இது வரைக்கும் 81 வருஷம் ஆயிடுச்சு, 80 வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் நமக்கு சட்டம் வேணும்னு சொல்லி இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள், கிறிஸ்தவ தலைவர்கள் யாரும் என்ன பண்ணல, அந்த முக்கியத்துவம் வந்து முன்னிலைப்படுத்தலை. எல்லாரும் ஏசோ
இப்போ ஒவ்வொரு பிரிவுகளுக்கும் வச்சுருக்காங்களே. இப்போ கேனான் லா அப்படின்னு சொல்லி ரோமன் கத்தோலிக்கர்கள் வச்சுருக்காங்க.
கேனன் லா என்பது வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு வெளியே இருக்குது. அது இந்தியன் கான்ஸ்டியூஷன் உள்ளே வராது. கேனன் லா வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷன் கட்டுப்படுத்தாது. முஸ்லீம் உண்டான லா இந்தியன் கான்ஸ்டியூஷன் உள்ளே வருது. இப்போ இந்துக்கான சட்டம் இந்தியன் கான்ஸ்டியூஷன் உள்ளே வருது, அதை எடுத்துக்கிறாங்க. இப்போ ஒரு ஜட்ஜி இந்து கோயிலை பற்றி சொல்கிறாருனாக்கா இந்து கான்ஸ்டியூஷன் ஏற்கனவே அவங்க மனு சட்டம்னு வச்சுருப்பாங்க. அதை மேற்கோள் காட்டி எதெல்லாம் நமக்கு சாத்தியமோ அதை வந்து நம்ம இது பண்ணிக்கிறாங்க. ஆனால் கிறிஸ்தவர்கள் இது வரைக்கும் பேசிக் எதுவுமே இல்லை, ஒரு வெற்றிடம் தான் இருக்குது கிறிஸ்தவங்களுக்கு இருக்குது.
இப்போ கிறித்தவர்களுக்கான சட்டம்ன்றது இயேசு கிறிஸ்து சொன்ன போதனைகளின் அடிப்படையில் கொண்டு வரப்படலாம் இல்லையா?
இல்லை, இயேசு சொன்ன போதனைகளுக்கு கொண்டு வந்தாக்கா பழைய ஏற்பாடில் தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, பல்லுக்கு பல் வெட்டுக்கு வெட்டுன்னுவாங்க.
அதை அவர் விட்டுட்டார், அதை வேண்டான்ட்டாரு.
ஆமாம், ஒரு கணத்தில் இன்னொரு கணத்தில் திருப்பி திருப்பி அடினாக்கா எல்லாரும் அடி வாங்கிட்டு இருக்க வேண்டியது தான். அப்போது நமக்குன்னு ஒரு தன்மானம் இருக்குது. ஏன்னா நம்ம இந்திய நாட்டு பிரஜைகள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குடிமக்கள், எல்லாரும் நாட்டு மன்னர்கள். ஆனால் கிறிஸ்டியனுக்கு மட்டுமே எந்த வித அதிகாரமோ எந்த வித பிடிப்போ எதுவுமே கிடையாது. எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ஓட்டு போடுவாங்க, இந்திய கான்ஸ்டியூஷன் தான் சொல்லுவாங்க, அது மட்டும் தான் செய்வாங்க. ஆனால் நமக்கு இப்போ நீங்கள் கேள்வி கேட்டீங்க, சட்டங்க தான், சட்டம் இல்லாத ஒரு பரிதாபத்துக்குரியது தான் கிறிஸ்டியானிட்டி. இதை வந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க.
இப்போ கிறித்தவம் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? திருச்சபைகள் எப்படி வரணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது திருச்சபைன்றது ஒரு கோடிட்டு காட்டுறதுக்கு எதுவுமே இல்லை. அப்போ இது வரணும் அப்படின்னாக்கா ஸ்டேட் கவர்மெண்ட் தான் என்ன பண்ணணும், ஸ்டேட்டு சென்ட்ரல் என்ன பண்ணணும், ஒரு போர்டு வந்து ஃபார்மினேஷன் பண்ணணும். அந்த போர்டுடைய அதிகாரிகள், வழக்கறிஞர்கள், நீதிபதி இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, சட்டம் எழுதுவாங்க. சட்டம் எழுதுனா அப்போ தான் வந்து திருச்சபைன்னு என்ன?
இப்போ நாட்டுக்கு அம்பேத்கர் செஞ்ச வேலையை இனிமேல் செய்யணுன்றீங்க கிறிஸ்தவர்களுக்கு.
ஆமாம், மற்றவங்க முஸ்லீம் எப்போ எப்படி சட்டம் வாரியம்னு எழுதிட்டாங்களோ அது அம்பேத்கர் எழுதி ஒன்றும் தரல.
அவங்களா பயன்.
அந்த கான்ஸ்டியூஷனும் முஸ்லீம் பயன்படுத்திக்கிறாங்க, அந்த கான்ஸ்டியூஷன் இந்துக்கள் பயன்படுத்துகிறாங்க, அந்த கான்ஸ்டியூஷனை கிறிஸ்தவர்கள் பயன்படுத்தலை. இது வரைக்கும் அது தேவையில்லைன்னே புறக்கணிச்சிட்டாங்க. அந்த புறக்கணிச்சவங்க எல்லாம் ஃபாரினில் இருக்கிறாங்க. உண்மையவே கடவுளை ஏற்றுக்கணவங்க எல்லாம் இந்தியாவில் உட்காந்துக்கிட்டு வறுமை கோட்டு கீழே போயிட்டாங்க. ஒரு காலத்தில் ஒவ்வொன்றும் வாழ்ந்தவங்க எல்லாமே நிலம், வயல்வெளி, வீடு எல்லாம் இருந்தவங்க. அவங்க பிள்ளைங்க இன்றைக்கி போய் பார்த்தீங்களா, பேர படசெல்லாம் பார்த்தாக்கா வாடகை வீட்டில் வசிக்கிறாங்க.
இல்லை, பொதுவாக சமுதாயத்தில் தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி கிறித்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் பொருளாதார ரீதியாக கல்வி ரீதியாக உயர் நிலையில் இருக்கிறார்கள் அப்படின்றதானே கணக்கு.
இல்லை, அது ஒரு காலத்தில் இருந்திருக்கலாம். இந்த சிறுபான்மையில் என்ன பண்ணாங்க, அப்பப்போ கிறிஸ்தவங்கெல்லாம் பணக்காரராகிறாங்க அப்படின்னு சொல்லி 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 கிறிஸ்தவர்களுக்கு உண்டான சலுகை எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஏழையாக்கிட்டாங்க எல்லாரையும்.
ஏன்னாயிட்டாங்க, கிறிஸ்தவர்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு இல்லை, கிறிஸ்தவ பள்ளிகள்லாம் விற்றுட்டானுங்க, கிறிஸ்தவ மருத்துவமனைகள்லாம் விற்றுட்டாங்க, கிறிஸ்தவர்களுக்கு இனி வேலை வாய்ப்பும் கிடையாது. கலைஞர் 3% வேலை வாய்ப்பு கொடுத்தாரு, அதுவும் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. இது யார் இதனால் வாழுறாங்கனாக்கா பெரிய பெரிய பிஷப்புகள், பெரிய பெரிய அந்த கிறிஸ்டின் மக்களை பயன்படுத்தி சுவிசேஷன்ற பொருளை ஒரு கூட்டம் வாழ்ந்துன்னு இருக்குது. அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய குடியுரிமை எல்லாம் அமெரிக்காலேயும் இங்கிலாண்ட்லேயும் ஜெர்மனிலையும் வச்சுட்டு இந்த மக்கள் போகிற காணிகள் என்ன பண்ணுறாங்க, கொள்ளடிச்சிட்டு இந்த பணத்தை எடுத்து அங்கே போட்டுக்கிறாங்க. நாளைக்கு இங்கே மத கலவரமோ நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகள் ஏற்படும் போது அவங்க யாரும் இங்கே இருக்க போகிறதில்ல, அங்கெல்லாம் வெவ்வேறு கண்ட்ரிக்கு போயிடுவாங்க. இந்த இடத்துக்கு சொந்தக்காரங்க யாருன்னாக்கா இண்டிபெண்டன்ட் சர்ச்சு தான்.
இப்போ உங்கள் குறிக்கோள் வந்து கிறித்தவர்களுக்கான சட்டம் தேவை, அதற்காக ஒரு போர்டு தேவை அப்படின்ற மாதிரி வரீங்க.
உண்மைதான், கண்டிப்பாக இது வரைக்கும் இல்லை.
ம்
அந்த முயற்சியை நான் வந்து அரசாங்க கவனத்துக்கு கொண்டு போகிறேன்.
ம்
இதுக்கு இவருடைய பரிதாபத்துக்கு காரணம் யாருன்னாக்கா ஸ்டேட் கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான். மற்றவங்க எல்லாமே ஒரு கண்ட்ரோல் கீழே இருக்கிறாங்க. இப்போ இந்தியன் கான்ஸ்டியூஷன் தான் சொல்லுது, 26, 28, 32, 32 ஏழுன்னா சொல்லுது, சிறுபான்மை உரிமையை பாதுகாக்கிறாங்க, அவங்க ஃபண்டை பாதுகாக்கிறாங்க, அவங்க இன்ஸ்டியூஷனை பாதுகாக்கிறாங்க.
ஆனால் இதை தவறாக பயன்படுத்துகிறான் பாரு, அவனை தண்டிக்கிறதுக்கும் அவனை குற்றப்படுத்துறதுக்கும் அந்த கான்ஸ்டியூஷன்ல இடம் இல்லை. அது யார் செய்யணும்? ஒரு போர்டு தான் செய்யணும், ஒரு கவர்மெண்ட் தான் செய்யணும்.
இல்லை, இப்போ இதற்கான பொதுவான சட்டங்கள் இருக்குல்ல, ஒரு குற்றவாளி ஒரு திருடனை அந்த மாதிரி ஆட்களை எப்படி கையாளுறதுன்றது சட்டங்கள் இருக்குல்ல, அதன்படி.
சட்டத்தில் வந்து ஒரு திருடன் ஒருத்தன் ஜெயிலுக்கு போயின்னு வந்தவன் கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியுமானா போக முடியாது. அதே கொள்ளைக்காரன், கொலைக்காரன், பெயிலே இல்லாதவன், ஜெயிலில் இருக்கிறவன், பாஸ்டர் போகிறவங்களே எங்கே வேணா சுற்றலாம். மக்கள் ஏற்றுக்கிறாங்க. உச்ச நாளைக்கு போயிட்ட உடனே அவங்களுக்கு இவன் நல்லவனா கெட்டவனான்னு பகுத்தறியது கிடையாது. அவன் ரெவரண்ட்டு பொருள் நிறைய பேர் சுற்றுறான், நிறைய பேர் பிஷப்புன்ற பொருள் நிறைய பேர் சுற்றுறாங்க. ஆக இவங்களை வந்து யார் பிஷப்பு, யார் பாஸ்டரு, யார் ரெவரண்ட்டு, இதை வந்து வகுக்கணுன்னாக்கா கண்டிப்பாக ஒரு போர்டு தேவை.
இப்போ இதற்கு இப்போ ரோமன் கத்தோலிக்னா படிப்படியாக ஃபாதர் பிஷப்லாம் அதுக்கு ஒரு சட்ட திட்டங்கள்லாம் வச்சுருக்காங்க. சிஎஸ்ஐலையும் எப்படி இருக்குது, லுத்தரன்லையும் இருக்குது. இந்த தனியாக இருக்கிற பாஸ்டர்களுக்கு தான் அது இல்லை. அதுக்கும் ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க இப்போது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி குற்றம் சொல்லலாம் அதை?
இல்லையா, நீங்கள் முதல்ல 3 பேர் சொன்னீங்க, கேத்தலிக்கு, சிஎஸ், லுத்தரன் சொன்னீங்க.
ம்
இவங்க யாருமே இந்தியாவுக்கு சொந்தக்காரங்க இல்லை, இவங்க எல்லாம் ஃபாரினர்ஸு.
ம்
ஒருத்தர் ரோமு, அடுத்தது வந்து ஜெர்மனு, அடுத்தது அமெரிக்கா. அவங்க அங்கே சொல்கிற அதிபதிகளுக்கு கீழ்ப்படிவாங்களே தவிர இங்கிற கிறிஸ்டின், இங்கிற இந்தியன் கிறிஸ்டினுக்காக அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, மனசு ரீதியாக பண்ண மாட்டாங்க.
இல்லை, அவங்க தொடங்குனது அவங்களா இருக்கலாம், ஆனால் இப்போ அதிபதி இவங்க தானே, இங்கே இருக்கிறவங்க தானே.
இல்லையே, இப்போ சிறுபான்மை அமைப்புலேருந்து ஒரு ஃபண்டு வாங்குறாங்க, ஆயிரக்கணக்கான கோடி வாங்குறாங்க.
ஆ
லயோலா காலேஜ் கட்டுவாங்க, மற்ற காலேஜெல்லாம் கட்டுவாங்க. கட்டி முடிச்சுட்டு உடனே அந்த காலேஜ் யாருக்கு சொந்தம்னாக்கா லயோலா காலேஜுக்கு சொந்தம், கேத்தலிக்கு சொந்தம், இல்லை சிஎஸ்ஐக்கு சொந்தம், இல்லை லுத்தரனுக்கு சொந்தம்னு சொல்லுவாங்க. அதில் பாமர கிறிஸ்தவங்க போய் சேர முடியுமானா சேர முடியாது. ஏன்னா அது மேல் வர்க்கத்தில் சேர்ந்து போச்சு. ஆனால் உண்மையாக பார்த்தாக்கா அவங்க ஒதுக்குற நிதி யாருக்கு சொந்தமாகணும் அப்படின்னா, இங்கேயே சர்ச்சை கட்டி இங்கேயே வாழறான் பாரு, இவனுக்கு தான் சொந்தமாகணும்.
ம் ம்
அவனா ஃபாரினர்ஸு, வெள்ளைக்காரவனு போயாச்சு, அவனோட அட்மினிஸ்ட்ரேஷனும் போயிடுச்சு.
ம்.
ஆனால் எல்லாம் போயிடுச்சு. ஆனால் மத பொருள் என்ன பண்ணுறாங்க, இன்னும் எங்களை கிறிஸ்டினில் ஒரு மதத்தில் அடிமையாக தான் வச்சுன்னுக்கிறாங்க. இங்கே இன்றைக்கி கிறிஸ்டினில் வேலை வாய்ப்பே கிடையாது, இன்னைக்கு கிறிஸ்டினில் கல்வியே கிடையாது, இன்னைக்கு கிறிஸ்டினில் மருத்துவமே கிடையாது.
இப்போ கலைஞர் வந்து 3.5 விழுக்காடு கிறிஸ்தவர்களுக்கு ஒதுக்கீடு கொடுக்கும்போது கிறிஸ்தவர்களாக இருந்த தலைவர்கள், கிறிஸ்தவ தலைவர் எல்லாருமே சேர்ந்து இந்த 3.5 விழுக்காட்டுக்கு மேலே நான் கிறிஸ்தவர்கள் அரசு பதவியில் இருக்கிறோம், அதனால் இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்ததா ஒரு.
உண்மைதான். அது யார் சொன்னது? கத்தோலிக்க ஃபாதருங்க, சிஎஸ்ஐ ஃபாதருங்க, லுத்தரன் ரெவரண்ட்டுங்க.
இப்போ நீங்கள் கிறிஸ்தவத்திலே பிரித்து பார்க்குறீங்க, அவங்கெல்லாம் நல்ல நிலையில் இருக்காங்க,
ஆமாம், நான் தனித்தனியாக பார்க்குறேன், நான் தனித்தனியாக பார்க்குறேன். தனித்தனியாக பார்த்தாக்கா
எல்லாம் ஒன்று சேருங்கன்னு சொல்லும்போது நீங்கள் பிரிச்சுட்டு இருக்கீங்களே என்ன?
இல்லை இல்லை, முதலாவது என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். இன்னைக்கு இங்கே கிறிஸ்டின் இப்போ பொதுவாக நீங்கள் கவனத்தில் கொண்டு வந்தால் எல்லாரும் ஏழையாக தாங்கிறாங்க, இல்லை யாரும் பணக்காரன் இல்லை. இப்போ ஸ்தாபன திருச்சபைகள் இருக்காங்க, கத்தோலிக்கு, சிஎஸ்ஐ, லுத்தரன், இவங்க என்ன தான் அவங்க கார்பரேட் சர்ச்சாக இருந்தாலும் இவங்க எல்லோரும் இந்தியன் கான்ஸ்டியூஷன் பிரகாரம் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னாக்கா ஒரு போர்டு வேணும். அந்த போர்டு மூலிமா எல்லோரும் சேம் ஒரு காமனாக ஒரு தலைமைக்குள்ளே வரணும். யார் எந்த மினிஸ்ட்ரி நடத்தினாலும் அந்த மினிஸ்ட்ரி அதில் வந்து பதிவு பண்ணணும். ஏன்னா அது பதிவு பண்ணுற ஒரு ஆப்ஷன் இல்லாதனால அதில் யார் யார் ஃபாதரு, யார் யார் ரெவரண்ட்டு, பிஷப்பு, பாஸ்டரு, அந்த பிரித்து பார்க்கக்கூடிய.
இந்த ஒரு மொழி சொல்லுவாங்களே, தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரன்னு சொல்ல மாதிரி.
ஆமாம் ஆமாம், நிறைய ஜெயில் கைதிகளாம் சரி, நிறைய தண்டனை பெற்றவர்களும் சரி, கிரிமினல் குற்றவாளிகளும் சரி, இந்த போரில் எல்லாரும் மறைஞ்சிருக்காங்க. ஃபாதர் போர்வையிலையும் இருக்கிறாங்க, ரெவரண்ட்டாகவும் இருக்கிறாங்க, பிஷப்பாகவும் இருக்கிறாங்க, பாஸ்டர். ஸோ இவங்க எல்லாரும் அடையாளப்படுத்தி ஒருநிலைப்படுத்தணும்னா கண்டிப்பாக போர்டு தேவை. அந்த போர்டு முதலாவது வரத்துக்கு என்ன செய்யும் அப்படின்னா, எல்லாருக்கும் ஒரு சட்டத்தை வந்து தொகுப்பை கொண்டு வரோம். அந்த தொகுப்பு அடிப்படையில் என்ன பண்ணுவாங்க, பாஸ்டர்னா இந்த தகுதி இருக்கணும், ரெவரண்ட்டாக இந்த தகுதி இருக்கணும், அப்படி தனித்தனியாக கொண்டு வருவாங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் வந்து டிகிரி கொடுத்துட்றாங்க. ஒரு 10 பேர் உட்காந்துருந்தாங்க, அங்கே ஒரு டிகிரி, டாக்டர் கொடுத்துட்றாங்க, பிஷப் கொடுத்துட்றாங்க.
டாக்டரேட்டும் கொடுத்துட்றாங்க.
இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது மெட்ராஸ் யூனிவர்சிட்டி தேவையில்லை, மதுரை யூனிவர்சிட்டி தேவையில்லை. அப்போ இந்த சர்டிஃபிகேட் போதுமா? ஏன்னா இன்றைக்கி ஜனங்க வந்து அந்த சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறது ஒரு 10,000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போயிடுறாங்க. ஒரு பிஏ படிக்கணும்னாக்கா எப்படி பார்த்தாலும் ஒரு 12 லட்ச ரூபா செலவாகும் ஒரு நல்ல பெரிய காலேஜில் போகிறது.
இல்லை, அந்த பணத்தை விட அதுக்கான கால நேரம்ன்றது அதிகம் இல்லை.
ஆமாம், அப்போ 4 வருஷம் பசங்க படித்தாலும் அவர் கஷ்டப்பட்டு வாங்குகிற படிப்பை காட்டிலும் இவர் பாஸ்டர்ன்ற ஒரு டைட்டில் வாங்கின உடனே இதை தூக்கி முதல்ல உட்கார வச்சுருவாங்க.
ம் ம் ம்
ஜனங்களுக்கும் இல்லை பாஸ்டர்களுக்கும் அதனுடைய தரம் வந்து தெரியல. யார் வேணும் பைபிள் காலேஜ் நடத்திட்டோம், பட் இதில் என்ட்ரி ஆகிடணும். யார் வேணும் எக்ஸாம் நடத்திட்டோம், இதில் வந்து என்ட்ரி ஆகிடணும். அப்போ அரசாங்கத்துக்கு மூலியமாக என்ன செய்யலாம், இனிமேல் கடந்தே விட்டுருங்க, இனிமேல் யார் பாஸ்டர் சர்ச்சு நடத்தினாலும் சர்ச்சு ஸ்தாபனம் பண்ணாலும், இன்றைக்கி மெட்ராஸ் யூனிவர்சிட்டிலாம் இருக்குது ஒரு டிகிரி கோர்ஸ் முடி, அந்த சர்டிஃபிகேட் யார் வச்சுக்கிறாங்களோ அவங்க பாஸ் ஆகக்கூடிய எலிஜிபிள், ரெவரண்ட் ஆகக்கூடிய எலிஜிபிள் அவங்களுக்கு தரணும்.
ம் ம்
யூனிவர்சிட்டி அங்கீகாரம் பெற்ற யூனிவர்சிட்டி, அது யார் கவர்மெண்ட் முடிக்கிறாங்களோ அவங்க இண்டிபெண்ட் சர்ச்சாக இருக்கட்டும் இல்லை ஸ்தாபன சர்ச்சாக இருக்கட்டும், அதை அமைச்சிக்கிறதுக்கு அவங்க எலிஜிபிள் அப்படின்ற ஒரு கோட்பாடு கொண்டு வரணும்.
ம் ம். இப்போ நீங்கள் வாரியம் வாரியம்னு சொல்கிறத நானும் சில பேர்கிட்ட பேசி பார்க்கும்போது, வாரியத்தினால கிறிஸ்தவ அமைப்புகளுக்கு, கிறிஸ்தவ பாஸ்டர்களுக்கு நிறைய பாதிப்பு ஏற்படும் அப்படின்ற ஒரு தகவல் எல்லார்கிட்டையும் இருக்குது. அதை தான் சொல்கிறாங்க.
இது என்ன அப்படின்னா, அது ஒரு தன்னை தானே ஏமாற்றிக்கிறது. வாரியம் வந்து ஒழுங்குபடுத்துறதுக்கு தான் வருதே தவிர யாரை வந்து குற்றப்படுத்துறதுக்கோ இல்லை அவங்கள வந்து வரக்கூடாது தடை பண்ணுறதுக்கோ கிடையாது.
இப்போ இருக்கிற சொத்துக்களை அரசு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே, இந்த வாரியத்தின் பெயரில் அரசே அந்த சொத்துக்களை எல்லாம் எடுத்துப்பாங்க.
அதாவது இந்து அறநிலைத்துறையாக இருந்தாலும் வக்ஃபு வாரியம் இருந்தாலும் அரசு எந்த சொத்தும் எடுக்கிறது இல்லை. அது ஒரு பிரிவிட்ட கொடுத்துட்றாங்க, அவங்க தான் மேற்பார்வை. அந்த மாதிரி தான் இது எப்படின்னாக்கா கிறிஸ்டினுடைய சொத்து எப்படின்னாக்கா அவன் இண்டிவிஜுவல் சொத்து, அது அதை வந்து எடுக்கலாம் முடியாது. ஆனால் சர்ச்சை ஃபார்முலேஷன் பண்ணுறதுக்கும் இல்லை ஊழியக்கார தகுதியை வந்து வரையறுக்கிறதுக்கும் நமக்கு ஒரு தலைமை வேணும். யார் யாரெல்லாம் ஊழியம் செய்கிறான் நம்ம கேட்டோம்னா எதுவுமே தெரியாது. தமிழ்நாட்டில் எத்தனை சர்ச்சு இருக்குது இண்டிபெண்டன்ட் சர்ச்சு தெரியாது,
இப்போ இதை மாதிரி கிறிஸ்டியன் கவுன்சில், என்ன பிஷப் கவுன்சில், இந்த மாதிரிலாம் வச்சு அவங்க வந்து அதிகாரம், பாஸ்டருக்கு அதிகாரம் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரியும் வருது.
யாருக்கும் எந்த அதிகாரம் கிடையாது. அதனால் முதலாவது ஒரு சட்ட வரையறைக்குள்ளே அவங்களுக்கு கொண்டு வரணும். கொண்டு வந்தால் தான் இனி ஃபர்தர் என்னென்ன நல்லபடியாக ஆக்க முடியும் அதை கொண்டு வரலாம். இப்போ இவங்களுக்கு எதுவுமே இல்லை, ஒரு கண்ட்ரோலில் கொண்டு வா, ஒரு மேற்பார்வையில் கொண்டு வரணும். இப்போ மற்ற நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பாஸ்டர் அப்படின்னாக்கா கவர்மெண்ட்டில் என்ட்ரி ஆகிடுது. ஒரு இண்டிபெண்டன்ட் சர்ச் நடத்துகிறாருன்னா என்ட்ரி ஆகிடுது. இப்போ என்ட்ரி ஆனதுனால அவங்க சட்டத்துக்கு உட்பட்டு செய்கிறாங்க அப்படின்னு ஆகிடும். ஆனால் இண்டிபெண்டன்ட் சர்ச் நிறைய பார்க்குறோம், சர்ச்சை ஸ்தாபனம் பண்ணுறாங்க, திடீர்னு பார்த்தா இன்னொரு ஆளுக்கு அதை என்ன பண்ணுறாங்க, விற்றுட்டு அதை கல்யாண மண்டபமாக மயக்கிறாங்க. அதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போது சர்ச்சுனா எது, ஸ்தாபன சர்ச்சுனா எது அப்படின்னு பார்க்குறோம். ரெண்டாவது, இங்கே வந்து கிறிஸ்தவங்களுக்குள்ளே பிரிவினை இருக்குது. ஒரு கத்தோலிக் சர்ச்சில் வந்து இண்டிபெண்டன்ட் சர்ச் சேர்க்க மாட்டாங்க. அதே கத்தோலிக் ஃபாதர் இங்கே வந்தாக்கா முன்னாடி உட்கார வைப்பாங்க. அந்த பாகுபாடெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த போர்டுக்கு முன்னாடி எல்லோரும் சமம் அப்படின்ற ஒரு நிலையை கொண்டு வரணும்னாக்கா இந்த போர்டு வரணும். ரெண்டாவது, அந்த போர்டு வந்து நான் அரசாங்கத்தில் கேட்கல, அட்டானமஸ் போர்டு தான் நம்ம கேட்குறோம். அட்டானமஸ்னாக்கா வருமானம் நாமளே வர வச்சுக்கணும், நம்மளே நடத்திக்கணும். ஏன்னா இன்றைக்கி அரசாங்கம் பார்த்தீங்கன்னாக்கா சுற்றி கடனில் ஓடினுக்குது, அங்கே வட்டியே கட்ட முடியல. அப்படி இருக்கும்போது நம்ம வேறு கூடுதல் சுமையாக ஏன் இருக்கணும்? அதனால தான் நாங்கள் அரசாங்கத்தை நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்னாக்கா, எங்களுக்கு ஒரு அட்டானமஸ் கொடுங்க, நாங்களும் சட்டம் ஃபார்ம் பண்ணிக்கிறோம், எங்களுக்கு உண்டான ஃபண்டை நாங்கள் பார்த்துக்குறோம், நிர்வாகத்தை நாங்கள் பார்த்துக்குறோம், அங்கீகாரம் மட்டும் கொடுங்க. இப்போ நாங்கள் வந்து அரசாங்கத்து சப்போர்ட்டு தான் இது வருது. இப்போ அரசாங்கத்தில் வந்து கிறிஸ்டின் பற்றி எந்த தகவலும் அங்கே கிடையாது. எல்லா தகவலும் இந்த இது வந்து இந்த விங்கு வந்து எல்லா தகவலும் சேர்த்து ஒரு ஒருநிலைப்படுத்திடும், ஒரு வரையறைகளுக்குள் எல்லாரையும் கொண்டு வந்துடுவாங்க. முதலாவது ஊழியக்காரன் அங்கீகாரம் கொடுங்க, இண்டிபெண்ட் பாஸில் அங்கீகாரம் கொடுங்க, திருச்சபைக்கு அரசாங்கம் அங்கீகாரம் கிடைக்கட்டும், எல்லாமே மாறும், எல்லாமே மாறும். வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல தரமான கல்வி கிடைக்கும், தரமான மருத்துவம் கிடைக்கும்.
தமிழ்நாடு ஃபுல்லாக நல்ல நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்போ எதுவுமே இல்லாத நிலைக்கு நீங்கள் ஆகிட்டாங்க. இப்போது கிறிஸ்துவர்களும் பக்தின்ற ஒரு மயக்கத்தில் போய் மாட்டிக்கிட்டாங்க. அதில் வெளியே வரணுன்னாக்கா அந்த போர்டு வேணும். போர்டு வந்தால் தான் நல்ல ஊழியக்காரர்கள், தரமான ஊழியக்காரர்கள் என்ன பண்ணலாம், அடையாளம் காண முடியும். அவங்க ஊழியம் செய்யும்போது மக்கள் வந்து அடுத்த நிலைக்கு தெளிஞ்ச ஒரு நிலைக்கு வெளியே வருவாங்க.
இப்போ கிறிஸ்தவர்களுக்காக தான் ஒரு சிறுபான்மை துறைன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு ஒரு ஆணையாளராக ஒரு கிறிஸ்தவராக இருக்கிறாரு. அப்படிலாம் இருக்கும்போது இன்னொன்று எதுக்கு அப்படின்னு கேட்க மாட்டாங்களா?
சொல்ல ரைட்டு தான்.
ம்
நாங்கள் சிறுபான்மை தலைவரை போய் தொடர்பு கொண்டோம்.
ம்
ஐயா எங்களுக்கு ஒரு வாரியம் வேணும். அவர் என்ன சொல்கிறாரு, நீ என்ன வேணால் வச்சுக்கோ, ப்ரேயர் வச்சுக்கோ, சர்ச்சு கட்டிக்கோ, எல்லாம் செய்துக்கோ, ஆனால் ஒரு தனி போர்டு மட்டும் கேட்காதீங்க. தனி போர்டு வந்துட்டாக்கா அரசாங்கத்துக்கு என்ன ஆகிடும், எங்களுக்கு வர சிறுபான்மை வர ஃபண்டெல்லாம் நீங்கள் கேட்டு வாங்கிக்குவீங்க, இந்த ஏழை ஜனங்களை எல்லாரும் போய் சேர்ந்துடும் அப்படின்ற மைண்டில் வச்சு நான் என்ன பண்ணுறாங்க, இன்னொரு அமைப்பே வேணாம், சிறுபான்மையே போதும். சரி, சிறுபான்மைக்கு என்ன அதிகாரங்கிறது பார்த்தா அதுக்கு எந்த அதிகாரம் கிடையாது. அது ஒரு போஸ்ட் பாக்ஸ் தான்,
ஒரு அமைச்சருக்குரிய அதிகாரம் அந்த ஆணைய தலைவருக்கு உண்டுன்னு சொல்கிறாங்களே.
கிடையாது.
ம்.
ஒரு சர்ச் எத்தனையோ சர்ச் இடிக்கிறாங்க, எத்தனையோ சர்ச் சீல் வச்சுட்டாங்க. சமீபத்தில் கூட பார்த்தா திருச்சியில் ஒரு 4-5 சர்ச்சு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சேலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஊழியக்காரங்களை அடிச்சு நாசம் பண்ணிட்டானுங்க.
இல்லை, இப்போ அதையெல்லாம் நாங்கள் சரி பண்ணுறோன்னு ஒவ்வொரு மாவட்டங்களாக போய் அமைச்சர், அப்புறம் ஆணைய தலைவர், அந்த தாசில்தார், கலெக்டர் எல்லாம் உட்காந்து பேசி எல்லாம் முடிவு எடுக்கிறாங்க. உடனே ஆர்டர் போடுறாங்க, அதெல்லாம் நடக்குதுன்னு சொல்கிறாங்களே.
அதெல்லாம் நடக்கல. இந்த 4 வருஷம் முடிஞ்சு போச்சு இல்லையா, 4.5 வருஷம் முடிஞ்சு போச்சு இல்லையா, எலெக்ஷன் வரப்போகுது.
இப்போ கூட 15ஆம் தேதி ஒரு நிகழ்ச்சி வச்சுருக்காங்க. சொர்ணராஜ் அவர் கூட ஒரு தகவல் கொடுத்துருக்காரு, எல்லாரும் வாங்க, YMCAக்கு வாங்க, உங்களுடைய குறைகளை எல்லாம் சொல்லுங்கள், அது நிவர்த்தி பண்ணிடுவோன்னு.
அதான் அந்த ஐயாவுக்கு வந்து இல்லை அந்த ஐயாவுக்கு வந்து ரொம்ப கரிசனை கிறிஸ்தவங்க மேலே, குறிப்பாக பாஸ்டர் மேலே ரொம்ப கரிசனை.
ம்.
அவர் வந்து அலுவல் சாரா உறுப்பினர், அவருக்கு எந்த அதிகாரம் கிடையாது. ஆனால் அவர் என்ன சொல்கிறார், நீங்கள் எல்லாரும் எத்தனை வாங்கன்றாங்க. அவருக்கு எந்த அதிகாரம் இல்லாத மனுஷன் நீங்கள் எல்லாரும் எடுத்துன்னு வாங்க, பதிவு பண்ணீங்க.
அந்த உறுப்பினர் அலுவல் சாரா உறுப்பினர்னு ஒரு அதிகாரம் கொடுத்துருக்காங்கல்ல.
யாருக்கு அந்த அதிகாரம் கிடையாது. அதை வச்சு என்ன பண்ண முடியும்?
ம். இல்லை, இப்போ இதுலேயே சிறுபான்மை ஆணைய தலைவரும் வர்றாரு அப்படிலாம் சொல்கிறாங்களே.
சரி, ரெக்கார்டு எல்லாத்தையும் வாங்குறாங்க, வாங்கி யார்கிட்ட கொடுப்பாங்க? அந்த ரெக்கார்டு யார் பாதுகாப்பாங்க?
ம்.
அந்த ரெக்கார்டில் என்னன்னா உனக்கு தேவைப்படும். சரி, நீ அங்கீகாரம் கொடுத்துட்ட, அந்த சர்ச்சையை வந்து நாளைக்கு தகராறு பண்ணுறாங்க, நீ தடுக்க முடியுமா? உனக்கு தடுக்கிறதுக்கு உனக்கு பவர் இருக்கா? இதை வாங்குறதுக்கு உனக்கு ஜீவோ இருக்கா? இதை வாங்குறதுக்கு தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அதிகாரத்தோடு நீங்கள் வாங்குறியா அப்படின்னா எதுவுமே இல்லை.
இல்லை, இப்படிப்பட்ட சிக்கல்கள்லாம் இருக்கிறது அப்படின்றத முதலமைச்சருக்கு கொண்டு போய் கொடுத்து இதற்கான தீர்வை காண வேண்டும் என்று அவங்களோட கேட்க போகிறோம், அவங்க அது தீர்வு காண்பார் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை. இப்போ இந்த காலத்துக்கு வந்து முதலமைச்சர் வந்து செய்ய மாட்டார். ஏன் செய்ய மாட்டார்னா, அந்த 4.5 வருஷம் முடிஞ்சு போச்சு. இவர்
இல்லை, இப்போ அடுத்து வாக்கு வேணுன்றதுக்காக செய்யலாம் இல்லையா?
ஐவாஷ் தான். யாருன்னு இவர் செய்வாரான்றது வந்து சொல்லுவாங்க, ஆனால் செய்ய மாட்டாங்க.
ஏன்னா எல்லாருக்கும் நம்பிக்கை என்னன்னாக்கா, திராவிட ஆட்சி வந்தவுடனே நமக்கு நன்மை கிடைக்கும், நம்முடைய பாதுகாப்பு கிடைக்கும், சிறுமலை பாதுகாப்பு. இது எல்லாமே ஐவாஷ் தான். இது வந்து கண் துடைப்பத்தானே தவிர அப்படியே அவங்க நல்லது செய்கிறதா இருந்தாக்கா ஒரு விங்கு உண்டாக்கு, ஒரு போர்டு ஒன்று ஃபார்முலேஷன் பண்ணு, அந்த போர்டுக்கிட்ட இந்த இருக்கிற போர்டு ஆஃப் மெம்பர்ஸ் எல்லாம் அதில் உள்ளே போடு, அவங்ககிட்ட நிர்வாகத்தை ஒப்படி, அதிகாரத்தை கொடு. அவங்க சிஎம் என்ன ரிசல்ட் எதிர்பார்க்குறோ அந்த ரிசல்ட் அவங்க தருவாங்க. மக்களை என்னென்ன நல்வழிப்படுத்தணுமோ அவங்க பண்ணுவாங்க. இப்போ சர்ச்சுக்கு பிரச்சனையா, ஊழியக்காரங்க பிரச்சனையா, அந்த போர்டு மூலியமாக அடுத்த நடவடிக்கை எடுப்பாங்க. அப்போ தான் அங்கே அதிகாரம் அங்கே இருக்கும். வெறும் ஃபார்மெல்லாம் வாங்கிட்டு ஏன்ட்டு கொடுங்க ஏன்ட்டு கொடுங்க நான் வாங்கிக்கிறேன், எல்லாருக்கும் சீல் கலெக்டர் சீல் போட்டு கொடுத்துருவாரு அப்படின்னா அது வந்து கலெக்டர் சீல் போட்டு இதை பார்க்குறதுக்காக வேலை இருக்குது. இது 1008 பிரச்சனை இருக்கும். முதல்ல அவனுக்கு வந்து ஒரு திருச்சபையோ பாஸ்டருக்கு அங்கீகாரம் வேணும். முதல்ல அது அங்கீகாரம், என் பாஸ்டர் அப்படின்ற ஒரு அங்கீகாரம். ரெண்டாவது அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும். ஆண்டவர் பற்றி சத்தியம் சொல்கிறாங்க, அங்கங்கே தாக்கப்படுறாங்க, போலீஸ்காராலே தாக்கப்படுறாங்க, பாதுகாப்பு வேணும். இல்லை ஒரு ஊழியக்காரன் ஏதோ ஒன்று விபத்தில் ஆச்சு, அவன் நிவாரண உதவி தரணும்.
நலவாரியம்லாம் வச்சுருக்காங்களே
அது நல வாரியம் இல்லை, அது லேபர் போர்டு, அதாவது தேவாலய பணியாளர் வாரியம்.
போதகர்கள்.
அதாவது அந்த முதல்ல வந்து வெள்ளை சட்டை போட்டிருந்தாங்க, இப்போ வந்து அதே சட்டைக்கு சாயம் அடிச்சுட்டு கருப்பு சட்டை ஆக்கிட்டாங்க.
ம்
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா உபதேசர் வாரியம்.
ம்
ஆனால் கான்செப்ட் என்ன, சுடுகாட்டில் வேலை செய்கிறவன், ரோட்டில் பெருக்கிறவன், சர்ச்சில் வந்து குப்பை வர்றவன், சர்ச்சில் தோட்ட வேலை செய்கிறவன், சுடுகாட்டில் பள்ளம் தோண்டி குழி தோண்டுறவன், அவர்களோடு உபதேசியர் ஒருத்தர்.
பணியாளர்.
உடனே இவங்க உபதேசியர் போட்ட உடனே பாரு எங்களுக்கு ஒரு டைட்டில் வந்து உபதேசர் கேட்பார். ஆனால் விஷயம் அப்படி இல்லை, வெள்ளை சட்டையாக இருந்துச்சு, கலர் அடிச்சுட்டு கருப்பு சட்டையாக மாறி போச்சு. இல்லைன்னா அது பச்சை சட்டையாக மாறிடும்.
தமிழ்நாட்டில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் இந்த கிறித்தவர்களுக்கான நலன்கள் கிடைக்கும் அல்லது வாரியம் கிடைக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, எந்த கட்சி வந்தாலும் கிடைக்காது.
ம். அப்புறம் எதுக்கு முயற்சி பண்ணுறீங்க?
நாங்கள் முயற்சி செய்கிறோம், இந்த ஆட்சி செய்ய வந்தது நம்புகிறோம்.
ம்
அதை 4.5 வருஷம் நம்பின்னு இருந்தோம்.
ம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தலைமையில் வந்து எப்படியாவது நம்ம போர்டு கிடைக்கும். அவர் அலுவலகத்தில் போய் நாங்கள் லெட்டர் வேறு கொடுத்தோம், ஐயா எங்களை கூப்பிடுங்கய்யா, எங்களை இந்த போர்டு ஃபார்முலேஷன் பண்ணுறோம், எங்கள் அப்பா இது அந்த உடைய அங்கீகாரம் கொடுத்தீங்கன்னாக்கா, ஆர்டர் கொடுத்தீங்கன்னாக்கா எங்கிட்ட ஜட்ஜஸ்லாம் இருக்காங்க, ஒரு அட்டானமஸ் போர்டு ரூல்ஸ் ஃபார்ம் பண்ணி அரசாங்கத்தை ஒப்படைக்கிறதுக்கு எவ்வளோ ஜட்ஜஸ் எல்லாம் இருக்கிறாங்க, ரிட்டையர்டு ஜட்ஜஸ்லாம் இருக்காங்க, அந்த உடைய வாய்ப்பு எங்களுக்கு கொடுங்க, கிறிஸ்துவ ஜனங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும், கிறிஸ்துவ ஜனங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும், திருச்சபைக்கு அங்கீகாரம் கிடைக்கும், இண்டிபெண்டன்ட் சர்ச்சுக்கு அங்கீகாரம் கிடைக்கும், மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும். இனி கிறிஸ்டியானிட்டியில் படிப்பே கிடையாதாங்க. அப்போ வேலை வாய்ப்பு என்பது இப்போ ஜீரோ ஆயிடுச்சு. இப்போ எந்த உயர் அதிகாரியும் கிறிஸ்தவர்கள் கிடையாது. இன்னும் ஒரு என் கணிப்பு பிரகாரம் இன்னும் ஒரு 15-20 வருஷம் பொறுத்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் ஒரு கிறிஸ்துவன் கூட புதுசாக இருக்க மாட்டான்.
ஏற்கனவே இப்போ எங்கள் மாதிரி பழைய கிறிஸ்தவர்கள் தான் இருப்பாங்களே தவிர இனி அடுத்த தலைமுறை வந்து வரும்போது ஒரு கிறிஸ்தவர்களும் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலே இருக்க மாட்டாங்க. இன்னும் ஒரு 25 வருஷம் நீ தள்ளி போய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிறிஸ்தவனும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா கிறிஸ்தவங்க எல்லாம் இந்துவாக மாறிடுவாங்க. ஏன்னா மாயான ஒரு தோற்றம். ஓகே, முஸ்லீம் ஏற்றுனா சலுகை கிடைக்கும், இல்லை இந்துவாயிட்ட சலுகை கிடைக்கும். ஏன்னா இவன் கிறிஸ்தவன் தான், ஆனால் இந்துவாக தன்னை மாற்றிக்குவாங்க. இன்றைக்கிற பயபக்தி, அந்த பயபக்தி ஆண்டவருக்கு பயந்த வாழ்க்கை வந்து இன்னும் அடுத்த தலைமுறைக்கு வராது. ரெண்டாவது, இடியும் குத்தும் உதயம் வாங்கிக்கணும், எவன் கிறிஸ்துவனாக இருப்பான்? இவனுக்கு பாதுகாப்பு இருந்தால் தான் அங்கே கிறிஸ்துவ அடுத்த தடவை கடத்தப்படும். இவனுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும், பாதுகாப்பு கிடைக்கணும், அங்கீகாரம் இருக்கணும். எதுவுமே இல்லையே. அடுத்த தலைமுறைகிட்ட போய் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. எதுவுமே நம்ம வந்து சேர்த்து வைக்கல. இனிமேல் வந்து பாதுகாப்பும் கிடையாது, அவங்களுக்கு அதிகாரமும் கிடையாது. அவங்களுக்கு ஒரு நமக்கு பாதுகாப்பு அரசாங்கம் இருக்குன்னு நினச்சி வர்றதுக்கும் அங்கே அரசாங்கத்துலலாம் இல்லை, எதுவுமே கிடையாது.
வாரியம் இல்லாவிட்டால் கிறிஸ்தவமே இல்லை அப்படின்ற நிலைக்கு வர்றீங்களா நீங்கள்?
இல்லை, வாரியம் எதுக்காகனாக்கா எங்களுக்கு ஒரு போர்டு, ஒரு அதிகார செக்டர் வேணும். அந்த அதிகாரத்தின் மூலியமாக எங்களுடைய உரிமையை நாங்கள் பாதுகாத்துக்குவோம். அந்த அதிகாரத்தின் மூலியமாக எங்களுக்கு நிவாரண உதவி கிடைக்கும். அந்த அதிகாரத்தின் மூலியமாக எங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அந்த அதிகாரம் யாருன்னாக்கா எங்கள் மாதிரி திருச்சபை ஆட்கள் தான். ஒவ்வொரு திருச்சபை சார்ந்த அதில் போர்ட் ஆஃப் மெம்பர்ஸ் உட்காருவாங்க, போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் உட்காருவாங்க, இதிலேருந்து கவர்மெண்ட் அப்பாயின்ட் பண்ணுற போர்டு ஸ்டாஃப் இருப்பாங்க. இவங்க மக்களுக்கு என்ன தேவையோ அதை அதில் வந்து வரையறுத்துருவாங்க, சட்டமாக வரையறுத்துருவாங்க. அந்த எல்லைக்குட்பட்டு கிறிஸ்தவ சமுதாயம் பாதுகாக்கப்படும். கிறிஸ்தவ சமுதாயத்துக்கு அங்கீகாரம் கிடைக்கும். கிறிஸ்தவ சமுதாயத்தம் நிவாரண உதவிகள் கிடைக்கும். இவங்க வந்து அரசாங்கம் செய்கிற காரியம் இந்த போர்டு செய்யும்.
இப்போ கிறிஸ்தவர்களுக்கென்று ஒரு அங்கீகாரம் வேண்டும், அதற்கு வாரியம் இருந்தால்தான் சரியாக இருக்கும் அப்படின்னு பேசுகிற நீங்கள் தொடர்ந்து அரசாங்கத்தை போய் கேட்குறீங்க, ஒரு பதிலும் வரல, உங்களுக்கு சாதகமான பதில் இல்லை.
ஆமாம்,
இப்படி சூழலில் அடுத்த நடவடிக்கை, உங்களது நடவடிக்கை என்னவாக இருக்க போகிறது?
நல்ல கேள்வி தான். நாங்கள் வந்து இந்த போர்டு சொல்லி கோரிக்கை தான் அரசாங்கத்தை வைக்க முடியும். நம்புகிறோம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான ஆட்சி கிறிஸ்தவர்களுக்கு நன்மை செய்யும் அப்படின்னு நம்புகிறோம்.
அப்படி நம்பி தானே இல்லை, அப்படி நம்பி தான் போன தேர்தலில் வாக்களித்தாங்க கிறிஸ்தவர்கள்.
இனிமேலும் நம்புவோம்.
ஆனால் கொடுக்கலையே உங்களுக்கு.
அதாவது கிறிஸ்துடைய மொத்த மக்கள் தொகை தமிழ்நாட்டில் மட்டும் எடுத்தாக்கா குறைஞ்சது 2.25 கோடின்றாங்க. ஆனால் கெசட்டில் ஏதோ கம்மி தான், நிஜத்தில் 2.25 கோடி பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு போர்டு வேணுன்றாங்க. அந்த போர்டு வந்து இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டு ஃபார்முலேஷன் பண்ணாக்கா மக்கள் எல்லாருடைய ஓட்டுன்னாவும் இந்த அரசாங்கத்துக்கு நேராக போகும்.
ஏற்கனவே கிறிஸ்தவர்கள் வாக்குகள் எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் அப்படின்ற ஒரு உறுதி செய்யப்பட்ட நிலை இருக்குது. அப்போ
உறுதியெல்லாம் இல்லை, அது ஒரு சும்மா நம்பிக்கை. இன்றைக்கி எல்லாமே மாறுது. இன்றைக்கி எடப்பாடி ஐயா என்ன சொல்கிறாரு, இன்றைக்கி ஆட்டோ புதுசாக வாங்கினாக்கா உங்களுக்கு 50,000 ரூபாய் தரேன், அந்த மாதிரி நாளைக்கு 100 பசு வார்த்தை ஏதாவது ஒன்று சொன்னாருனாக்கா இந்த கிறிஸ்தவர்கள் அப்படியே மாறுவாங்க, அப்படியே மாறும்.
அப்போ நிலையான ஓட்டு வங்கி, கிறிஸ்தவர்களுடைய ஓட்டு வங்கி திமுகவுக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இருக்குது அப்படியே இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, வேறு வழி இல்லை. அதனால் அவங்கள சார்ந்து இருக்கிறோம். இவங்க எங்களுக்கு நன்மை செய்யும் பட்சத்தில் எங்களை கூப்பிட்டு இதை போர்டு அமைக்கிறதுக்கு என்ன வழி, நீங்கள் அதை ஏற்பாடு பண்ணுங்கள், இல்லை எங்கள்கிட்ட விளக்கம் கேட்கும்போது நாங்கள் சொல்கிற கருத்துக்கள் உடன்பாடுபட்டால் இந்த 2.25 கோடியுடைய மக்களுடைய ஓட்டுனா நேராக ஐயாவுக்கு போய் சேரும், முதல்வர் ஆவார், அவ்வளோதான்.
அடுத்த முறை அவர் முதல்வர் ஆவார்.
இல்லை அவர் விட்டு அவர் பண்ணல அப்படின்னா வேறு யார் எங்களை கூப்பிட்டு பேசுகிறாங்களோ, யார் தரன் முன் வராங்களோ அவங்களும் இந்த 2.25 கோடி ஓட்டுனாவும் அவங்க போய் சேரும், அவங்க சிஎம்மாக வருவாங்க. சிஎம் வர்றதுக்கு இது ஒரு முக்கிய டேர்னிங் பாயிண்ட்டாக அமையும்.
கிறிஸ்தவ சமயம் சார்ந்து நீங்கள் தந்த தகவல்கள் உரியவர்களுக்கு போய் சேரும், அதற்கு ஒரு விடிவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். உங்களது வருகைக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. நேயர்களே, அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.